PMK நண்பர்கள் அன்பு மாடு. ஆஹா ஆஹா, ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு குத்து விளக்கு, ஒரு கட்டளை, குத்து விளக்கு.
புடி வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றதையா? ஒரு கட்டளை.
இதெல்லாம் பேசக்கூடாது. புடி வீரர் இப்படி பேசாதயா, புடி வீரர் இப்படி பேசாத. மாடு வெற்றி பெற்றது.
கவுன்சிலர் கிளாரமேரி கதிர் பிரகாசன் சார்பாக எஸ் பாப்பநாயக்கம்பட்டி சந்திரதேவர் மகன் பெரியசாமி தேவர் மாட்டுக்காரர்கள். மாடை பிடிச்சா செயின், செயின், மாடை பிடிச்சா செயின். கமிட்டி சார்பாக ஒரு குத்து விளக்கு, ஒரு குக்கரு, ஒரு குத்து விளக்கு, ஒரு குக்கரு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு எல்லாம் கூட தாண்டிடுச்சுமா. மாடு வெற்றி பெற்றது. ஹீட்ரு ஒண்ணு, ஹீட்ரு ஒண்ணு, ரெண்டு, ஹீட்ரு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வருது. மாடுக்கு ஒரு குக்கரு,
மாடு மாடு மாடுக்கு ஒரு குக்கரு, மாட்டுக்கு ஒரு குக்கரு.
எல்லைக்கோடு கடந்து போயிரு. மாடு வருது. தம்பி வாடி விட்டு வெளியில போன. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா தம்பி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெருசு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
உலகம்பட்டி தாவீது மாடு பெருசு.
மாடு வெற்றி பெற்றது.
காரி நினைவா உலகம்பட்டி செவலை மாடு. அழகு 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 அழகு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு முடியா தம்பி, மாடு முடியா.
அப்பா ஏறுதல் அடுத்து விடாத. மாட்டை ஓட்டு, இந்த மாட்டை ஓட்டு, உள்ள விடாத. என்ன அறிவுலக மாட்டை ஓட்டு.
உலகம்பட்டி அஜித்தா மாடு. பாடு மணி பாடுப்பா. உலகம்பட்டி இன்னாசிமுத்து மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் முடியுமா? மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
மாடு பிடி மாடுப்பா.
மாடு கொஞ்சம்
மாடு பிடி மாடு.
வெள்ளோடு ஜான்பால் மாடு ஜனா.
ஒரு பொங்கல் பானை.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு பனிமாதா மாடு. உலகம்பட்டி பனிமாதா மாடு. மாடு
மாடு
மாடி விட்டு வெளியே வந்தாப்பா பிடிக்கணும். ஒரு ஆள் மட்டும்தான் மாடை பிடிக்கணும். மாடோட கொம்பு வாழவை யாரும் பிடிக்க கூடாது. மாடு பிடிக்காது.
மாடு பிடிமாடியா, பாடு பிடிமாடியா, பிடிமாடியா.
வாடி
காவல்துறை இந்த 3 17 ரெண்டு பேர்த்த வெளியேற்றுங்க. முத இந்த 3ஆம் நம்பர் 17 வெளியேற்றுங்க.
உலகம்பட்டி ஜோசமன் சிறியல் மாடு. ஒரு ஆள் பிடிக்கணும்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ்.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா.
ஏய் மாட்ட விடியா, விடியா, மாட்ட விடியா, விடியா, மாட்ட விடியா, மாடு போட்டுமியா.
மாடை அனுப்பிச்சு விடுங்கப்பா, மாடை அனுப்பிச்சு விடு. மாடை கூட்டிட்டு போங்க, மாடை கூட்டிட்டு போங்க.
மாட்டுக்கார் மாட்டை புடி, மாட்டுக்கார் மாட்டை புடிப்பா, மாட்டை புடி.
எப்பா மாட்டை புடிப்பா.
வாழ்.
மாடு பிடி மாடு.
எப்பா வண்டியா
எப்பா கொஞ்சம் உள்ள.
பாடு மணி பாரு அப்படியா தம்பி? ஒன்னா நம்பருக்கு வந்துட்டு பிரைஸ் போடுங்க.
அது கழுத்தை கட்டலவா, அப்பதான் அந்த வாடி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஜான்சன் மாடு, மாடு வருதுங்க.
மாடு வெற்றி பெற்றது. தயவு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு விடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. இப்ப அந்த வாலண்டியர்ஸ் வந்து கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்குங்க. பின்னாடி மாடு வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் விரைவா அனுப்பிச்சு விடுங்க.
மாடு மாடு
இப்ப ஒரு ஆள் பிடிங்க மாடு.
மாடு விடுப்பா. ஏறு எப்பா தாண்டிட்டப்பா, எல்லாம் கோட்டை தாண்டிட்ட விடுப்பா.
தலைவர் மாடு நந்தகுமார் சார்பாக கொண்டு வரப்பட்டது.
மாடு வெற்றி பெற்றது.
கொண்டு வர மாட்ட மாடுமா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. பூச்சி சார்பாக மாடிபிடி வரும் மாயி வெள்ளோடு மினி பஸ்
மாடு வெற்றி பெற்றது.
போய் மாடை பிடிக்க சொல்லுங்க. அதுக்குரிய பிளேஸ் வந்து இங்க கிடையாது. மாடு வருது பாதுகாப்பு.
மாடு வெற்றி பெற்றது.
சால பெரிய மருது மாடு, சிறப்பான மாடு. மாடு வெற்றி பெற்று
மாடு வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது.
கொஞ்சம் அறிவிச்சு விட்டுருங்க. மாடு நிக்குது, மாடு நிக்குது, அவுத்தாத மாடு நிக்குது.
மாடு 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 நிக்குதுப்பா. மாட்டை வெளியே அனுப்புங்க.
சார்லி ஏய் அவுட். வெள்ளை கொம்பன் கவராயப்பட்டி மாடு வருதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வருது பாத்துக்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி சென்னிலியா மாடு வருதுப்பா.
இங்க வர்றியா நீ? அவுக்கத்தாயா மாடு வர்ற? பிரைஸ் வாங்குறதுக்கு மாடு வரலையா?
மாடு வெற்றி பெற்றது.
போயா.
மாவட்டம் கோனுடையாப்பட்டி மாணிக்க மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாடு பிடி மாடுப்பா. பாடு மிடிப்பாடு.
மாடு வருதியா? பாதுகாப்பு மாடு வருது. அந்த மாடை விடுங்க, அப்படியே அந்த மாடு ஓடிடும். கோவில் மாடு மாடு வருதியா?
மாடு வருகிறது, மாடு வருகிறது.
மாடு வருது.
சேரு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு கூட்டத்தை ஏற்றி விடாதீங்க.
லிஸ்டே வரலையா?
ஆமா, மாடு
குரு ஆனந்த பிரதேஷ் மாடு. கொம்ப பிடிக்காத தம்பி. அந்த எல்லை கோடு வரைக்கும் நீ தள்ளிட்டு போன மாட்ட.
மாடு பிடி மாடு. சாந்தி டீச்சர் வழங்கும் ஒரு சேரு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. மாடு வருது, மாடு வருது.
மாடு மாடு வருது, மாடு வருது. குக்காரு குக்கர்.
மாடு மாடு. ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள் பிடி. ஒரு ஆளு, ஒரு ஆளு.
மாடு பிடி மாடுப்பா. மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடு, மாடு விட்டு.
இல்ல
ரெங்கராஜபுரம் விரியன் கருப்பு கோயில் மாடு. மாடு வருது.
மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு ஹாட் பாக்ஸ்.
அங்கிட்டு பிறகு பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாடு பின்னாடி வந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து சிறப்பான மாடியா.
மாடு மாடு மாடு.
அந்த ப்ளூ சட்டை வெளியேற்றுங்க.
மாட்டுக்கு தவா ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் கொம்பனியா, கொம்பன் மாடு.
மாடு கொம்பன் மாடு.
மாடு வெற்றி பெற்று. ஒரு ஆளு.
ஏய் கை போடுறாங்கப்பா. மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா.
எப்பா விட்டுரு, மாட்டை விடு.
மாட்டை ஒரு மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாட்டை விட்டுறியா, மாட்டை விட்டுறியா. மாடு பிரைஸ் இல்லையா?
மாட்டு பரிசு
மரவட்டி மாடியா? பேரே சொல்லுங்க.
பேசணும் பேசணும். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
பிரைஸ் விளையாண்டா நல்ல பிரைஸியா?
விளையாண்டா தப்பா.
விளையாண்டாதான் பிரைஸ்.
போடுப்பா போடுப்பா போடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
தவா ஒண்ணு.
தம்பி கொம்ப பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்காத. பிரைஸ் இல்ல அந்த மாட்டுக்கு, பிரைஸ் இல்ல. தம்பி ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. தம்பி ரெண்டு பேரும் பிடிக்க கூடாதியா?
பிடிமாடு இல்லப்பா, மாடு பிடிமாடு இல்ல. ரெண்டு பேர் பிடிச்சிட்டீங்க.
3 மாடு. மதுரை மாவட்டம் சிறுவானை ஜமீன் மாடு. காளியம்மன் கோயில் மாடுப்பா, காளியம்மன் கோயில் மாடு. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருதியா? பிடிமாடியா? அப்படியா தம்பி விட்டுரு. கைதார ஓட்டைங்க, பிரைஸ் கிடையாதுப்பா தம்பி.
மாட்டுக்கும் கிடையாது, பிடிக்காரருக்கும் கிடையாதுப்பா.
எஸ்கே சின்ன கருப்பு மாடு வெற்றி பெற்றது. பேச்சாமா ஏங்க அப்படியே போச்சு சொல்லுங்க.
இதோ வருகை தந்து விட்டார்கள்.
வாடி வாசலை கோவிலாக பார்த்து தம்பி ஒரு ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடிச்சுக்க.
சரியான புடியா, சரியான புடி.
மாடு பிடி மாடியா? அகரம் பேரூராட்சி தலைவர் எஸ் நந்தகோபால் அவர்கள்.
ஆஹா ஆஹா, நல்லா நல்லா புடினே, நல்லா புடினே, புடினே, நல்லா புடினே, நல்லா புடினே, நல்லா புடினே.
அழகு
ஆஹா, சூப்பரான புடியார் ஐயா.
மாடு பிடி மாடியா தம்பி? விட்டு விட்டு போது விடு.
வானே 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 வானே, வந்து வாங்கி.
மாடு வருதியா?
போட்டு தம்பி கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. 2-3 பேரு பிரைஸ் கிடையாதுயா, மாட்டுக்கும் கிடையாது, மாடுபடி வீரரும் கிடையாது, கமிட்டிக்கு பிரைஸ்.
அண்ணே 3 பேர் பிடிக்காரு. விடுங்க விடுங்க, என்ன மாட்ட விடுங்க, போட்டு முடியாது.
கமிட்டி வீரர் கார்த்திக் கொடி மாடு. இப்ப கைத்தோட விட்டீங்க, பிரைஸ் கிடையாது. பிரைஸ் வந்துச்சு. மாட்டோட கொம்போ வாழவா பிடிக்க கூடாது. இப்ப மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க பிரைஸ் போட்டு வாங்கிப்பா. மாடு வருதியா? ஒரு ஆள் கூட கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. மாடு பிடி மாடி அந்த 38. இப்ப மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்காரங்களுக்கு ஒரு சேரை போட்டு. திண்டுக்கல் மாவட்டம் கொசவட்டி நண்பர்கள் மாடியா?
ஆஹா சொருக்குதியா சொருக்குதியா.
நண்பர்கள் மாடு. அழகு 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 அழகு.
ஆஹா
எப்பா ஒரு சேரு ஒரு கசாபுரர் பயில ராக்கெட் மாடு.
ஆமாயா ஆமாயா, உண்மையிலேயே ராக்கெட் தாயா.
மாடு வருவியா? மாடு வருவியா? தமிழச்சி ஜெயராணி மாடு. இப்ப 2-3 பேரு. ஏய் மாடு பிடி மாடியா? அவருக்கு அந்த டவா கொடு. மாடு வருவியா? மாடு வருவியா?
ஆஹா சரியான மாடியா,
அழகு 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 அழகு.
சூப்பர்.
மாடு பிடி மாடியா? மாடு பிடி மாடு.
வாணே வாணே, எப்படி மாடி வாணே வாணே.
தம்பி அம்மா நம்பர் விட்டுரு விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு.
குக்கரு
சேர் ஒண்ணு மாட்டுக்காரர். சோலை அழகபுரம் கருப்பையா மாடு. சோலைபுரம் கருப்பையா மாடு. அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களின் சார்பாக வந்த மாடியா. மாடு வெற்றி பெற்றதையா. இந்த மாடை பிடிச்சா ஒரு குக்கரு, குக்கரியா, குக்கரு.
அண்ணே வாணே, 42 நம்பர் வாணே.
மாடு பிடி மாடியா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள், ஒரு ஆளியா, ஒரு ஆள், ஒரு ஆளு. தம்பி பிரைஸ் இல்ல, 2 பேர் பிடிச்சிருக்கீங்க, பிரைஸ் கிடையாது. அழகு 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 அழகு. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர், வீர சூப்பரியா, வீர சூப்பரியா.
மாடுக்கு ஒரு சேர போட்டு அனுப்பானடி கலைச்செல்வி மாடு. எப்ப கைத்தோட விட்டுருக்கீங்க, பிரைஸ் இல்லப்பா. கை ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடியா, கொம்ப பிடிக்காத தம்பி.
ரொம்ப பிடிக்காதே, ஒரு ஆள் புரியல.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, நல்லா பிடிங்க நல்லா பிடிங்க, ரொம்ப பிடிக்காதே.
அழகு, கொம்ப பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றதுயா. மாடு மாலி மாடு TN 57. மாடு பிடி மாடியா. அந்த 31 நம்பருக்கு ஒரு ஸ்டூல் ஒண்ணு போட்டு அந்த மாடு. அழகு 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 அழகு.
ஆஹா அழகுடா.
ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு கட்டளை, ஒரு கட்டளையா, ஒரு கட்டளையா.
என்ன என்ன விளையாட்டு, என்ன விளையாட்டியா. வாங்கிக்க கட்டல வாங்கிக்க.
அழகு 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 அழகு.
ஆஹா புடி, நல்லா புடி, நல்லா புடி.
மாடு மாடு பிடி மாடியா. 51 நம்பருக்கு ஒரு கட்டளை போடியா. மாடு நிக்குதியா? மாடு நிக்குது. மாடு மாடு நிக்குதியா பாத்து. மாடு பிடி மாடியா தம்பி. அப்படியே மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றதுயா. மாடு ஒரு சேர போட்டு விடு. அழகு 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 அழகு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு அழகரசன் ஐயனார் மாடுயா. ஐயனார் மாடு. அழகு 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 அழகு. திண்டுக்கல் மாவட்டம் எல்லப்பட்டி MS brothers மாடு. மாடு வெற்றி பெற்றதுயா. மாட்டுக்கு ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காத. ஆஹா துள்ளுதியா துள்ளுதியா?
அழகு.
நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி. வானே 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 வானே.
போட்டு ஒரு குக்கு.
ஒரு ஆள் புடினே, ஒரு ஆள் புடினே, ஒரு ஆள் புடினே.
அழகா எப்பா ரெண்டுக்குமே சூர்யா பிரதர் கரிகாலன் மாடு. மாடு பிடி மாடியா 41 அண்ணா வாங்கிக்கணும். கோயில் மாடு, கீழடி முனியாண்டி கோயில் மாடு.
ஆஹா ஆஹா ஆஹா, நொறுக்குதியா?
அழகு, சிறப்பான குடியா, சிறப்பான குடி.
வாயா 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 வாயா.
33ஆம் நம்பருக்கு கணேஷ் மாடு.
அண்ணா ஒரு ஆள் புடிங்க போட்டு என்ன 50 பிடிச்சிருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அண்ணா மாட்டுக்கு கிடையாது பிரைஸ், அது கபடிக்கு பிரைஸ்.
இப்ப அடுத்த பேச்ச கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க. கடைசி ரெண்டு மாடு, கடைசி ரெண்டு மாடுயா.
வீரர்களா வீரர்களா?
கடைசி ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் முடியா.
ஒரு ஆள் புடிங்க, ஒரு ஆள் புடிங்க.
ரெண்டு மூணு பேரு, ஏன் ரெண்டு மூணு பேரு.
பிரைஸ் கிடையாதுண்ணே, பிரைஸ் கிடையாதுண்ணே, பிரைஸ் கிடையாதுண்ணே.
இப்ப 31 to 60யா போங்கயா.
ஒரு ஆள்.
31 to 60யா. டேய்,
ஒரு ஆள் இப்ப புடி, இப்ப புடி, புடிச்சு பாரியா, புடியா. ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா, நல்லா புடியா. ஆஹா, கிடையாதுயா, கிடையாதுயா, கிடையாதுயா.
இந்த பேச்சோட கடைசி மாடியா.
என்னையா என்னையா போக்குது, என்னையா போக்குது?
மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்ச.